அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை 10 தோல்வி பழனிசாமி என்று விமர்சித்துள்ள முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுகவுக்கு நிரந்தரமாக பொதுமக்கள் குட்பை சொல்வார்கள் என்று தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 2 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மன்னம்பந்தல் ABC கல்லூரியில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்றார். இதில் 54,461 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வழங்கினார். முன்னதாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் 113 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மயிலாடுதுறை நகராட்சி புதிய கட்டடம், தரங்கம்பாடி அறிவுசார் மையம் உள்ளிட்ட பல்வேறு திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். இதனையடுத்து விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்கவும் கைப்பற்றப்பட்ட படகுகளை மீட்கவும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அதிமுகவினரும் பயனடைந்து வருகிறார்கள் என்பதை எடப்பாடி பழனிசாமி மறுத்து பேச முடியுமா என்று அவர் கேள்வி எழுப்பினார். 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் தமிழகத்தை சின்னாபின்னமாக்கி வைத்திருந்த 10 தோல்வி பழனிசாமிக்கு வரும் தேர்தலில் பொதுமக்கள் நிரந்தரமாக குட்பை சொல்லப் போகிறார்கள் என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் விமர்சித்துள்ளார்.
ஆங்காங்கே முகாம்களை அமைச்சு 46 சேவைகளை வழங்குகிறோம். தமிழ்நாட்டின் கடைகோடி மக்களுக்கும் அரசு துறையினுடைய சேவைகள் திட்டங்களை அவங்க வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு அங்கே போய் வழங்குவதுதான் உங்களுடன் ஸ்டாலின்கிற திட்டத்துடைய நோக்கம். இதில் மிக முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை. எனது அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய தாய்மார்கள், சகோதரிகள், 1,14,00,000 பேருக்கு இதுவரை மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகையாக தரப்பட்டு வருது. இதில் தகுதியுள்ள சிலருக்கு கிடைக்கலன்னு கோரிக்கைகள் தொடர்ந்து வந்தது. தகுதியுள்ள யாருக்கும் உரிமை தொகை கிடைக்காம போயிடக்கூடாதுன்னு அதில் நான் கவனமாக இருந்தேன், உறுதியாக இருந்தேன். இந்த திட்டத்தை அறிவித்த உடனே இதை பார்த்து பயந்து போய் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் இந்த திட்டத்தை பற்றி அவதூறுகளை பரப்ப தொடங்கி இருக்கிறார். அவரே போதும், இந்த திட்டத்தில் எத்தனை சேவை இருக்கு, என்னென்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. மொத்தத்தில் விமர்சனங்கிற பெயரில் நமக்கு விளம்பரத்தை எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார். அதற்காக நன்றி. ஆங்காங்கே முகாம்களை அமைச்சு 40.